ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ரொம்ப சிறப்பித்து சொன்னாங்க, இந்த வார்த்தைகளை நீங்கள் ஓதுவதும் இரவு பகல் முழுவதும் dhikr செய்வதும் சமம் அப்படின்னு இருக்காங்க. சுபஹானல்லாஹ். அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் dhikr செய்தால் கூட இந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு மிகைக்கக்கூடிய ஒரு எட்டு வார்த்தைகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த எட்டு வார்த்தைகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றும் சின்ன சின்ன வரிகள் தான், சும்மா ஒரு மூணு நாலு வார்த்தைகள் சேர்ந்த மாதிரி தான் ஒரு ஒரு வரியும் வரும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று சேர்ந்தாப்புல இருக்கும். அதனால் மனப்பாடம் பண்ணுறது கூட வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவை முடிச்சுட்டு போகும்போதே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய வார்த்தைகள். தொழுகை இல்லாதவங்க, ஒழு இல்லாதவங்க யார் வேணால் மோதலாம். இதை நீங்கள் நியத்து வைத்து ஓதி பாருங்க. உங்களுடைய எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் கைகூடி கொடுக்கும். அதிலே முக்கியமாக குழந்தைகளுக்காக நியத்து வைத்து தாய்மார்கள் வந்து இதை ஓதினால் அந்த குழந்தைகள் எதற்காக நீங்கள் நியத்து வைத்து ஓதுறீங்களோ அந்த விஷயம் அவர்களுக்கு நடந்து கிடைக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு வரியாக பார்க்கலாம். ஒரு வரி சொல்லி அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி கையோடு அதை பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. அதில் முதல் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சுபஹான் அல்லாஹி அதத மா ஹலக்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹு படைத்தவற்றின் எண்ணிக்கை அளவுக்கு அவனை பரிசுத்தமானவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது நம்ம சுபஹான் அல்லாஹ் ஓதுறோம். சுபஹான் அல்லானா அல்லாஹ் பரிசுத்தமானவன் அர்த்தம். அப்படி ஓதுனாவே நமக்கு எத்தனையோ சிறப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் இந்த வார்த்தையை ஓதும் போது என்ன ஆகும்னா, நான் வந்து அல்லாஹுடைய படைப்பினங்கள் எத்தனை இருக்கோ அத்தனையுடைய எண்ணிக்கை அளவுக்கு அவனை நான் சுபஹான் அல்லான்னு சொல்லிட்டு புகழ்றேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், அந்த நன்மையை தருவான். அதனால தான் இது இரவு பகலை கூட மிஞ்சக்கூடிய நன்மையாக இருக்குது. இப்போ இதை வந்து முதல்ல பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்து நம்ம இரண்டாவது வரியை பார்க்கலாம். சுபஹானல்லாஹி அதத மா ஹலக்க, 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 சுபஹானல்லாஹி அதத மா ஹலக்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது சுபஹானல்லாஹி மில் அ மா ஹலக்க. இப்போ நம்ம அதத மா ஹலக்க முதல்ல பார்த்தோமே, அப்படின்னு என்ன அர்த்தம்னு நம்ம சொன்னோம், படைத்த எண்ணிக்கை அளவுக்கு நம்ம சுபஹானல்லாஹ் சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த படைத்த எண்ணிக்கை இருக்கே அந்த எண்ணிக்கையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு நான் அல்லாஹுவை சுபஹானல்லான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன்னு அர்த்தம். அப்படின்னா அல்லாஹ் எத்தனையோ விஷயத்த நம்ம வாழ்க்கையில படைத்திருக்கான். நமக்கு தெரிஞ்சு தெரியாத எத்தனையோ விஷயம் இருக்குது. ஒட்டுமொத்தமாகவே வந்து அனைத்தையுமே வந்து படைத்தது அவன் தான். அந்த எண்ணிக்கையெல்லாம் எத்தனை வருமோ அந்த எண்ணிக்கையை மிஞ்சக்கூடிய அளவுக்கு நான் சுபஹானல்லாஹ் சொல்றேன் அப்படிங்கிறோம். அந்த மாதிரி நம்மளால வாழ்நாள் முழுவதும் நினைச்சா கூட சுபஹானல்லாஹ் ஓத முடியாது. அதனால அப்படி நம்ம சொல்லும் போதே என்ன ஆகுதுன்னா, இதற்கான நன்மை அந்த எண்ணிக்கையை விட படைத்ததோட மிகைக்கக்கூடிய நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அப்போ இதை வந்து பத்து முறை ஓதிக்கோங்க. சுபஹானல்லாஹி மில் அமா ஹலக்க, சுபஹானல்லாஹி மில்ஹமா அலக்க, சுபஹானல்லாஹி மில் அமா ஹலக்க, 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 சுபஹானல்லாஹி மில் அமா ஹலக்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து பார்த்தா சுபஹானல்லாஹி அதுதான் மாஃபில் அர்லி வசமாஇ அப்படின்னா என்ன அர்த்தம்னா வானத்தில் இருக்கக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை அளவுக்கு அவனை நான் சுபஹானல்லான்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன்னு அர்த்தம். இப்போ வானத்தில் என்னென்ன இருக்குது? வானத்தில் நட்சத்திரம், சந்திரன், சூரியன் என்னென்னமோ இருக்குது. சோலார் ஃபேமிலியே நமக்கு வானத்தில் தான் இருக்குது. பூமியில் என்ன இருக்குது? இந்த உலகத்தில் வந்து மரம், செடி, மனிதர்கள், விலங்குகள்னு சொல்லிட்டு என்னென்னமோ இருக்குது. அப்போ அத்தனை படைப்புகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு நான் சுபஹானல்லாஹ் சொல்கிறேன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இதை வந்து பத்து முறை ஓதிக்கோங்க. சுபஹானல்லாஹி அதத மாஃபில் அர்லி வசமாஇ, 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 சுபஹானல்லாஹி அதத மாஃபில் அர்லி வசமாஇ. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது சுபஹானல்லாஹி மில் அ மாஃபில் அர்லி வசமாஹி. அதத மில் அ இது மட்டும் தான் மாறி இருக்கு போன தடவைக்கு இந்த தடவையும். நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும். நம்ம சொல்லக்கூடிய முதல் ரெண்டு எடுத்தீங்கன்னா முதல் மாதிரியே தான் ரெண்டாவது வரும், அதை தான் மில் அ மட்டும் மாறும். அதே மாதிரி மூணாவது மாதிரியே தான் நாலாவது வரும், அதை தான் மில் அ மட்டும் மாறும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா முதல்ல நம்ம என்ன சொன்னோம், வானம் பூமியில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை அளவுக்கு சுபஹானல்லான்னு சொன்னோமோ அந்த எண்ணிக்கையும் மிகைக்கக்கூடிய அளவுக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ வானத்திலே பூமியிலே எத்தனை இருக்கோ அதை விட ஜாஸ்தியாக நம்ம சுபஹானல்லாஹ் சொல்கிறோம்னு அர்த்தம். இப்போ இதை ஓதிக்குங்க. சுபஹானல்லாஹி அதத மாஃபில் அர்லி வசமாஇ, சுபஹானல்லாஹி மில் அ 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 மாஃபில் அர்லி வசமாஇ.
இ. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹி அதத மா அகுஷா கிதாபுஹு அப்படின்னா அல்லாஹுடைய கிதாபில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை அளவுக்கு அவனை நான் பரிசுத்தமானவன்னு சொல்கிறேன்னு அர்த்தம். இதை ஓதிக்கொள்ளுங்க. சுபஹானல்லாஹி அதத மா அகுசா கிதாபுஹு, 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 சுபஹானல்லாஹி அதத மா அகுசா கிதாபுஹு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது கடைசியாக சுபஹானல்லாஹி மில் அமா அகுசா கிதாபுஹு அப்படின்னா அவனுடைய கிதாபில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை மிகைக்கக்கூடிய அளவுக்கு அவனை பரிசுத்தமானவன்னு சொல்கிறேன்னு அர்த்தம். சுபஹானல்லாஹி மில் அமாகுசா கிதாபுஹு, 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 சுபஹானல்லாஹி மில் அமாகுசா கிதாபுஹு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஓதிட்டோம். இந்த நடுவில் ஓதணுமே அதை தான் மாஃபிலர்லி வசமாயின்னு, அது நம்ம தனித்தனியாக கூட ஓதலாம். ஃபில்லர்லி தனியாக, வசமாயி தனியாக ஓதலாம். நம்ம சேர்த்தியே ஓதிட்டோம். தனித்தனியாக ஓதுனா இன்னும் நேரம் எடுக்குங்கிறக்காக. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
இப்பெல்லாம் வந்து ஃபீஸ் போடுறாங்க. அவங்க.